Hi friends, welcome to Harithasuresh vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கார சட்னி முட்டை தோசை. கார சட்னிக்கு ஒரு 2 தக்காளி, ஒரு 10 மிளகா, 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ வந்து இந்த கார சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் நல்லெண்ணெயில் தாளிச்சிருக்கேன். நல்லெண்ணெயில் தாளித்தோன்னா டேஸ்ட் இன்னமும் கூடையாக இருக்கும் கார சட்னிக்கு. ஸோ நல்லெண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கடுகு, உளுந்து, கொஞ்சம் கறிவேப்பிலை, அவ்வளோதாங்க. தாளிப்பும் கொடுத்தாச்சு. இப்போ வாங்க முட்டை தோசை செய்யலாம். பேனில் தோசை ஊற்றிட்டு முட்டையை உடச்சிக்கோங்க. எக்கு வந்து ஸ்லோவாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க தோசை ஃபுல்லாக. இப்போது தேவையான அளவு உப்பு, லைட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர், ஒரு கரண்டி எண்ணெய் சுற்றி கொஞ்சம் விட்டுக்கோங்க. இப்போ தோசையை திருப்பி போட்டுடலாம். முட்டை தோசை இந்த கார சட்னி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறையாவது இது போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.